எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல பாருங்க, மொத்தம் நமக்கு ஐந்து எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றி உள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய ஐந்தாவது எண்ணை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணலாம். இப்ப சுற்றி உள்ள எண்களை விட நடுவுல இருக்கக்கூடிய எண் சிறியதா இருக்கு இல்லையா? அதனால இந்த இடத்துல நாம வர்க்க மூலத்தை பயன்படுத்தலாம். ஐநூத்தி எழுவத்தி ஆறு, எண்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஆறு இந்த எண்களுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சுக்கோங்க. விடையா கிடைச்ச எண்களை எல்லாம் கூட்டி பாருங்க. நாற்பத்தி ஆறு கிடைக்குதா? அதுதான் நடுவுல எழுதப்பட்டிருக்கு. அப்ப இதே அமைப்பு ரெண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சுற்றி உள்ள எண்களுக்கு வர்க்க மூலம் எடுத்துருங்க. விடையா கிடைச்ச எண்களை எல்லாம் கூட்டி பாருங்க. ஐம்பத்தி இரண்டு சரியா அமைஞ்சிருக்கா? இப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். சுற்றி உள்ள எண்களுக்கு வர்க்க மூலம் எடுத்துருங்க. விடையா கிடைச்ச எண்களை எல்லாம் கூட்டி பாருங்க. எழுபது கிடைக்குதா? அப்படின்னா நடுவுல எழுதப்பட வேண்டிய எண் எழுபது. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி எழுபது.